வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இமயமலைக்கு சென்ற பிரித்தானிய பயணி மரணம். செக் குடியரசு கத்திக்குத்து தாக்குதலில் இரண்டு பெண்கள் உயிரிழப்பு. வாஷிங்டன் பயணமாகும் பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன். சுவிட்சர்லாந்தில் குடியேறிகளின் எண்ணிக்கை பதினைந்து புள்ளி ஆறு வீதம் குறைந்தது. உக்ரைன் மீது அடுத்த இடியை இறக்கிய அமெரிக்கா ஆதரிக்க வாய்ப்பில்லை என தகவல். போப் பிரான்சிஸ் உடல்நிலை சிறிது முன்னேற்றம் அடைந்துள்ளது, வாடிகன் தகவல். உக்ரைன் ரஷ்யா போர், அமெரிக்க சிறப்பு தூதர் உக்ரைன் பயணம். வரி ஏய்ப்பு விசாரணையை கைவிட இத்தாலிக்கு நட்டஈடு வழங்க கூகுள் சம்மதம். இனி விரிவான செய்திகள். இமயமலைக்கு சென்ற பிரித்தானிய பயணி மரணம். பிரித்தானிய சுற்றுப்பயணி ஒருவர் இமயமலையை ஏறிக்கொண்டிருந்த போது தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். அவர் அப்போது தம்முடைய நண்பரோடு இருந்தார். அந்த பிரித்தானிய பயணிகள் இருவரும் கரடு முரடான பாதையில் சென்று கொண்டிருந்ததாகவும் அப்போது ஒருவர் கீழே விழுந்து கடுமையாக காயமுற்றதாகவும் உள்ளூர் அவசர சேவை பிரிவு கூறியது. காயமடைந்த பிரித்தானிய பயணி மீட்கப்பட்டு மலைக்கு கீழ் கொண்டு வரப்பட்டார். அவர் மருத்துவமனையை அடையும் போது கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரமாகிவிட்டது. அங்கு அவர் உயிர் பிரிந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்தியாவில் மாண்ட பிரித்தானிய நபரின் குடும்பத்திற்கு ஆதரவு வழங்கி வருகிறோம், உள்ளூர் அதிகாரிகளோடு தொடர்பில் இருக்கிறோம் என பிரித்தானிய வெளியுறவுத்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. செக் குடியரசு கத்திக்குத்து தாக்குதலில் இரண்டு பெண்கள் உயிரிழப்பு. மத்திய ஐரோப்பிய நாடான செக் குடியரசில் வியாழக்கிழமை நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து போலீசார் கூறியதாவது: தலைநகர் பிராகுக்கு சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராடக் கிராலோவ் நகர வணிக வளாகத்தில் வியாழக்கிழமை கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் இரு பெண்கள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் தொடர்பாக பதினாறு வயதுடைய சிறுவரை கைது செய்துள்ளோம். சம்பவ இடத்திற்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அவர் கைது செய்யப்பட்டார். அவர் உள்நாட்டைச் சேர்ந்தவர். தற்போது நகரில் நிலைமை கட்டுக்குள் உள்ளது. பொதுமக்களுக்கு இனி எந்த அச்சுறுத்தலும் இல்லை என போலீசார் கூறினர். இந்த தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து உடனடி தகவல்கள் இல்லை. தாக்குதல் நடத்தியவர் மற்றும் உயிரிழந்தவர்களின் விவரங்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. வாஷிங்டன் பயணமாகும் பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன். ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அமெரிக்காவின் வாஷிங்டன் நகருக்கு பயணமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பயணம் தொடர்பில் உத்தியோகபூர்வ தகவல்கள் எதனையும் எலிசே மாளிகை வெளியிடவில்லை. என்றபோதும் சில செய்தி ஊடகங்கள் இந்த செய்தியினை வெளியிட்டுள்ளன. ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈடுபட்டு வருகிறார். அதையடுத்து அவர் தொடர்ச்சியாக பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டு வருகிறார். மறுபுறம் இங்கே பாரிஸ் ஜனாதிபதி மக்ரோன் பல நாட்டு தலைவர்களுடன் தொடர் சந்திப்பில் ஈடுபட்டு வருகிறார். திங்கட்கிழமை இடம்பெற்ற ஐரோப்பிய பாதுகாப்பு மாநாட்டில் உக்ரைன் யுத்தம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. பின்னர் நேற்று புதன்கிழமை பல ஐரோப்பிய மற்றும் ஐரோப்பா அல்லாத நாட்டு தலைவர்களுடன் உரையாடியிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியுடன் சந்திப்பு மேற்கொள்ள ஜனாதிபதி மக்ரோன் வாஷிங்டன் நகருக்கு பயணிக்க உள்ளதாக செய்திகள் கூறுகின்றன.
சுவிட்சர்லாந்தில் குடியேறிகளின் எண்ணிக்கை பதினைந்து புள்ளி ஆறு வீதம் குறைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் குடியேறியவர்களின் எண்ணிக்கை முந்தைய ஆண்டை விட பதினைந்து புள்ளி ஆறு சதவீதம் குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் நிரந்தரமாக குடியேறிய வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை எண்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டாக குறைந்துள்ளது. அதே நேரத்தில் குடிபெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. இது திறமையான தொழிலாளர்களின் பற்றாக்குறையை அதிகரிக்கிறது. பெரும்பாலான குடியேறிகள், அதாவது எழுபது சதவீதம் பேர், இத்தாலி, ஜெர்மனி, போர்த்துகல் மற்றும் பிரான்சிலிருந்து வந்துள்ளனர். மூன்றாம் நாடுகளிலிருந்து குடியேற்றமும் சற்று குறைந்துள்ளது. உக்ரைன் மீது அடுத்த இடியை இறக்கிய அமெரிக்கா ஆதரிக்க வாய்ப்பில்லை என தகவல். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்து மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வரைவு ஐநா பிரேரணையை ஆதரிக்க முதல் முறையாக அமெரிக்கா மறுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த பிரேரணையானது உக்ரைனின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் ரஷ்யா தனது படைகளை திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைப்பதாகும். கடந்த இரண்டு ஆண்டுகளும் அமெரிக்கா தொடர்புடைய ஐநா பிரேரணையை ஆதரித்து வந்துள்ள நிலையில் தற்போது ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் செலன்ஸ்கி இடையேயான கருத்து மோதல் அமெரிக்காவை இந்த முடிவெடுக்க வைத்துள்ளது என்று கூறப்படுகிறது. அத்துடன் ஜி செவன் நாடுகளின் குழு அடுத்த வாரம் வெளியிட திட்டமிட்டிருந்த அறிக்கையில் ரஷ்யா ஆக்கிரமிப்பை கண்டிக்கும் ஒரு சொற்றொடரையும் அமெரிக்கா எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கி ரஷ்யாவுக்கு எதிராக ஐநா மன்றம் மற்றும் ஜி செவன் நாடுகள் பொதுவாக பயன்படுத்தும் மொழியை தற்போது அமெரிக்கா ஏற்க மறுப்பது செலன்ஸ்கி மற்றும் ட்ரம்ப் இடையேயான மோதல் அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளதையே குறிப்பிடுவதாக கூறுகின்றனர். போப் பிரான்சிஸின் உடல்நிலை சிறிது முன்னேற்றம் அடைந்துள்ளது. வாடிக்கன் தகவல். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அலர்ஜி காரணமாக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த வாரம் உடல்நல பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் பிரார்த்தனை கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி வந்தார். தனக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதாக போப் பிரான்சிஸ் தெரிவித்தார். இதற்கிடையே ரோம் நகரில் உள்ள ஜெமலி மருத்துவமனையில் போப் பிரான்சிஸ் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் போப் பிரான்சிஸ் நலம் பெற வேண்டி பிரார்த்தனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் போப் பிரான்சிஸ் மருத்துவ நிலையில் முன்னேற்றம் உள்ளது என மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வாடிக்கன் செய்தி தொடர்பாளர் மத்தேயு புரூனி கூறுகையில், மருத்துவ ஊழியர்களால் மதிப்பிடப்பட்ட இரத்த பரிசோதனைகள் குறிப்பாக அலர்ச்சி குறியீடுகளில் சிறிது முன்னேற்றத்தை காட்டுகின்றன. மருத்துவமனையிலிருந்தே பணிகளை கவனித்து வருகிறார் என தெரிவித்தார். உக்ரைன் ரஷ்யா போர், அமெரிக்க சிறப்பு தூதர் உக்ரைன் பயணம். நேட்டோவில் இணையும் விவகாரத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே கடந்த மூன்றாண்டுகளை கடந்தும் போர் நீடித்து வருகிறது. ட்ரம்ப் அதிபரானதும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா தீவிர முயற்சிகளை எடுத்து வருகிறது. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் அமெரிக்க ராணுவத்தின் ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரலுமான கீத் கெல்லாக் என்பவரை சிறப்பு தூதராக ட்ரம்ப் நியமித்தார். இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் அமெரிக்க சிறப்பு தூதர் கீத் கெல்லாக் நேற்று உக்ரைன் சென்றடைந்தார். அங்கு தலைநகர் கீவில் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் ராணுவ அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இதுகுறித்து கீத் கெல்லாக் கூறியதாவது, போரை முடிவுக்கு கொண்டுவர நல்ல பேச்சுவார்த்தை நடத்த இது ஒரு நல்ல வாய்ப்பு என தெரிவித்தார்.
வரி ஏய்ப்பு விசாரணையை கைவிட இத்தாலிக்கு நட்டஈடு வழங்க கூகுள் சம்மதம். கூகுள் உலகளவில் மிகப்பெரிய சமூக வலைதளமாக விளங்கி வருகிறது. யூடியூப் உள்ளிட்டவைகள் மூலம் வருமானம் ஈட்டி வருகிறது. கூகுள் மூலம் சேவைகள் வழங்கினாலும் விளம்பரங்கள் மூலமாக அதிகளவில் வருமானம் ஈட்டி வருகிறது. இந்த வருமானத்திற்கு கூகுள் முறையாக வரி கட்டுவதில்லை. வரி ஏய்ப்பு செய்வதாக பல்வேறு நாடுகள் குற்றம் சுமத்தியதுடன் கூகுள் நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளனர். அந்த வகையில் பிரான்ஸ் வழக்கு தொடர்ந்திருந்தது. அப்போது ஒரு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமாக பணம் செலுத்தி வரி ஏய்ப்பு விசாரணையை முடித்துக் கொண்டது. பிரான்சை தொடர்ந்து இத்தாலியும் கூகுள் நிறுவனம் மீது வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு விசாரணையை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக இத்தாலி அரசுடன் கூகுள் பேச்சுவார்த்தை நடத்தியது. இறுதியாக இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை விளம்பரம் உள்ளிட்டவைகள் மூலம் வருவாய் ஈட்டியதற்கான வரி ஏய்ப்பு விசாரணையை கைவிட கூகுள் நிறுவனம் முன்னூற்று நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர் செலுத்த ஒப்புக்கொண்டுள்ளது. இதனால் விசாரணையை கைவிட முடிவு செய்துள்ளோம் என இத்தாலி அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் கூகுள் நிறுவனம் இது தொடர்பாக உடனடியாக பதில் ஏதும் அளிக்கவில்லை. லண்டன் சர்ரே வீதியை விழுங்கிய பெரிய குழி. தெற்கு லண்டன் சர்ரே கவுண்டி குடியிருப்பு பகுதி அமைந்த வீதியில் திடீரென பெரிய குழி தோன்றியது. கடந்த திங்கட்கிழமை இரவு காட்ஸ்டோன் ஹை ஸ்ட்ரீட்டில் முதன் முறையாக துளை தோன்றியது. செவ்வாய்க்கிழமை மதிய உணவு நேரத்தில் குறைந்தது அறுபத்தைந்து அடி நீளமாக உருவாகியுள்ளது. குடும்பங்கள் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த பகுதிக்கு அடியில் குகைகள் இருப்பதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது சம்பவ இடத்தில் சுமார் இருபது மீட்டர் நீளமும் ஆறு மீட்டர் அகலமும் கொண்ட கிடங்கு ஏற்பட்டுள்ளது.